பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்படுகிறது என்று பேசப்படுகிறது. இதுவரை பெண்களுக்கு சம உரிமை கிடைத்ததாக நாம் எல்லோரும் நாளிதழ்களிலும் சட்டங்களிலும் எழுதி வைக்கின்றோம். ஆனால் பெண்களுக்கு சம உரிமை இதுவரை நாம் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, கவுன்சிலர்கள் கூடக்கூடிய வார்டு உள்ளாட்சி தேர்தலில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இந்த உள்ளாட்சி தேர்தல்களில் கூட அந்த கவுன்சிலர்களுடைய அந்த வார்டு உறுப்பினர்களுடைய கணவர்களே வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த பெண்களை பேச விடுவதில்லை. அவர்களை மேயராக நியமித்தாலும் சரி, அல்லது பெரிய பதவிகளில் அவர்களை இருத்தினாலும் சரி, அவர்களை முழுமையாக அவர்களுடைய எண்ணப்படி செயல்பட யாருமே விடுவதில்லை. ஆகவே இந்த நிலை மாற வேண்டும். அதை தாண்டி ஜாதி மதங்களை கடந்து இந்தியர்களாக அனைவருக்கும் பொதுவான ஜனநாயக நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தின் கட்டாயமாக இருக்கிறது. ஒரு கல்யாணம் செய்யலாம் என்று பார்த்தால் கல்யாண சத்திரத்தை கேட்கின்ற போது கூட நீங்கள் அசைவ உணவு சமைப்பவரா சைவ உணவு சமைப்பவரா என்று கேட்கின்ற நிலை இருக்கிறது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களோ அல்லது பெரிய பெரிய பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களோ சொந்தமாக திருமண மண்டபங்களை வைத்திருக்கிறார்கள். அந்த திருமண மண்டபங்களை நாம் வாடகைக்கு கேட்கின்ற பொழுது அசைவம் செய்பவர்களுக்கு எங்கள் மண்டபத்திலே இடமில்லை என்று சொல்கிறார்கள். சைவம் செய்பவர்களுக்கு எங்கள் மண்டபத்திலே இடம் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஜாதியை கடந்து உணவிலும் வேறுபாடு இருக்கிறது. உணவு உண்பவர்களை பிரித்து பார்க்கின்ற நிலை இருக்கிறது. இதையெல்லாம் முதலிலே மாற்ற வேண்டும். நாம் அனைவரும் இந்தியர்களாக, வணக்க வழிபாடுகள் அவரவர்கள் இஷ்டமாக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்களாக அனைவருக்குமே ஒன்றுபட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்கத்தை சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி செய்ய வேண்டும்.